ஒரு பக்கம் தமிழிசை சவுந்தரராசன் மும்மொழி கொள்கை ஆதரவாக களம் இறங்கி இந்த சொல்ல அவர் கைது செய்யப்படுகிறார். அதே நேரத்தில் படப்பை குணாவும் இன்னைக்கு கைது செய்யப்படுகிறார். என்ன வழக்கு? மணல்மேடு சங்கர் மிகப்பெரிய சவாலாக டெல்டா மாவட்டங்களில் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சவாலாக இருந்தாரோ அதை போல இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு padappai guna. இப்போ தாமோ அன்பரசனுக்கு வந்து padappai guna வந்து சவாலாக இருப்பார். அந்த தொகுதிகளில் நம்மளுக்கு பின்னடைவாயிரும் இவனால். padappai guna விரைவில் என்கவுண்டர் கூட செய்யப்படலாம். அதுக்கான வாய்ப்பு அவரை வெளியில் எடுக்கிறதுக்கான வேலைகளை விரைவாக செய்வாங்க. ஆனால் அரசு என்ன செய்யும், வெளியில் விடக்கூடாதுன்னு சொல்லும். காரணங்களை வைக்கும். ஐம்பத்தெட்டு வழக்குகள் இருக்குது. ஐம்பத்தெட்டு வழக்கு எப்படி வந்துச்சு? padappai guna போட்டு தள்ளிய நபர்கள் அந்த எட்டு கொலைகளை நீங்கள் வரிசைப்படுத்தி பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுமைகள். நீங்கள் கிட்டத்தட்ட பதினோரு ஏடிஎஸ்பிகள் இவரை பிடிப்பதற்கு, இவருடைய வழக்கை பார்ப்பதற்கு இத்தனை பேரை தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக மாறி மாறி ஆண்ட திமுக அண்ணா திமுக மாற்றிருக்கு. அப்போ இவரை உருவாக்கியது யார்? இவரை ஸ்பெஷலாக கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு ஒருத்தரை கொண்டாந்து போட்டு அந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிட்டின்னு சொல்லக்கூடிய வெள்ளத்துறையை வந்து ஏமாந்து தான் போனார். என்ன காரணம்னா,
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் mugil veerapan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
மிக பிரபலமான ரவுடியான padappai guna இன்றைக்கு ஒரு வயல் சார்ந்த ஒரு பிரச்சனைகளை தனி நபர் விரோதத்தில் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கொலை, கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டதாக அவர் மீது வழக்குகள் இருக்குது. ஐம்பத்தெட்டு வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருக்கிறதெல்லாம் சொல்லப்படுது. முதல்ல இந்த padappai guna அப்படிங்கிறவர் யார்? இவர் அந்த அந்த சென்னையில் ஒரு முக்கியமான ரவுடிகளாக சொல்கிறாங்க. அதோடைய பின்னணி என்ன?
காஞ்சி மாவட்டம் பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவை தமிழ்நாட்டிற்கு தாரை வார்த்த மண், இந்துத்துவவாதிகளாக இருக்கக்கூடிய காஞ்சி சங்கராச்சாரியரையும் உருவாக்கிய மண் என்று சொல்லலாம். திராவிட கழக முதல் மாநில மாநாடு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அடையாள குறியீடோடு ஆரம்பித்த திராவிட முன்னேற்றக் கழகம் பிறந்த இடம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்திற்கு பக்கத்திலே ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகிலே மதுரமங்கலம் என்கிற கிராமத்தில் பிறந்தவர் தான் padappai guna. ஆரம்ப காலங்களில் அவருடைய கிராமப்புறங்களில் சிறிய சிறிய அடிதடிகள், பிரச்சனைகள். அதற்கு காரணம் அவர் ஒரு சாதியவாதியாக முதலில் வலம் வருகிறார். அங்கே இருக்கிற அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை அதிகாரம் படைக்கிறார். அதனால் அங்கே அடிதடி வம்புகள், பஞ்சாயத்துக்கள் போன்றவை தொடர்கிறது. அதற்கு பின்னணியில் புரட்சி பாரதம் கட்சி அந்த பகுதிகளில் சற்று காலூன்றிய காலம். பூவை மூர்த்தியார் இறந்ததற்கு பிறகு ஜெகன்மூர்த்தியாருடைய தலைமையில் வலுவாக அந்த இயக்கம் அங்கே உருவாக இருந்தது. அதை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சியும் மிக வலுவாக வளர்ந்து வருகிற காலச்சூழல். அந்த காலகட்டங்களில் இவர் ஒரு சாதிய மேன்மைத்துவத்தோடு தனக்கு கீழ் இருக்கிற சமூக கட்டமைப்பை அடக்கி ஆள்வதற்கான வேலைகளை செய்கிற போது தான் அடிதடி பிரச்சனைகள் தொடங்குகிறது. அதில் கிட்டத்தட்ட ஏராளமான வழக்குகள் பதிய போகிற சூழலிலும் அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் ஆதிக்க சாதிகளுக்கு துணையாக இருந்ததால் படப்பை குணாவிற்கும் அதிகார வர்க்கம் துணை நின்றது. நீங்கள் காவல்துறை மட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஏதோ ஒரு சாதிய வன்மத்தோடு சொல்லுகிறேன் என்று கருதிவிடும். இதுவரை நீங்கள் என்கவுண்டரில் பார்த்தீங்கன்னா அதிகமான கொலைகள் அல்லது காவல்துறையினுடைய உதவியோடு எதிரியும் எதிரியும் வீழ்ந்து கொண்ட வரலாறுகளை பார்த்தோமேனால் தொல்குடி வகுப்பை சார்ந்தவர்கள் தான் அதிகமாக பலியிடப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆதிக்கவாதிகளுடைய கொட்டத்தை அதிகார வர்க்கம் என்றைக்குமே அடக்குவதில்லை. அதற்கு காரணம் அவருக்கு பின்னால் இருக்கிற சாதிய பின்புலங்கள், சாதிய தலைவர்களுடைய பின்புலங்கள் வலுவாக இருக்கிறது. அப்படித்தான் குணாவிற்கும். நீ வந்து மயிலை சிவகுமார் என்கிற ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ரவுடி. ஆனால் அவர் வந்து தோட்டம் சேகர் படுகொலைக்கு பிறகு அவரை முதல் குற்றவாளியாக, தேடப்படும் குற்றவாளியாக காவல்துறை அறிவித்திருந்தாலும் சுதந்திரமாக இருந்தார். அதற்கு காரணம் தோட்டம் சேகர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மயிலை சிவகுமார் திமுக, ஆகையால் பாதுகாக்கப்பட்டார். எல்லா பிரச்சனைகளுக்கும்
இல்லை, இப்போது படப்பை குணாக்கான எமர்ஜ் அப்படிங்கிறது என்ன மாதிரி ஆரம்பத்தில் இருந்தார், எப்படி இவ்வளோ பெரிய ரவுடிகளாக எப்படி வலம் வந்தார்?
இல்லை, அதுதான் அவருடைய சாதிய பின்புலத்தின் அடிப்படையில் அவருக்கு ஆதரவாக சில ஒரு சில சாதிய சங்கங்களும் கட்சிகளும் அவருக்கு துணை நின்றது. ஆகையால் அவர் எளிதில் தப்பித்து விடுவதற்கான வாய்ப்புகள். அது மட்டும் இல்லை, நீங்கள் படப்பை குணாவினுடைய தனி சாம்ராஜ்யம் என்று சொல்லக்கூடிய வகையில் வண்டலூரிலிருந்து காஞ்சிபுரத்திற்கு அந்த தேசிய நெடுஞ்சாலை போட போகிற அந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட அந்த சாலை துவங்குகிற காலகட்டத்தில் தான் padappai guna வந்து யாருங்கிறத வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. எப்படின்னா, இது முக்கிய சாலை என்பதால் தொழில் நிறுவனங்கள் அங்கு இறக்குமதிகள் செய்யப்படுகிறது. வெளிநாட்டு நிறுவனங்கள் மற்றும் உள்நாட்டு முதலீடுகள் அனைத்தும் வந்து ஒரு குறிப்பிட்ட இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே கொண்டு வந்து இறக்க இறக்குன்னு இறக்கிடுறாங்க. அதில் தான் அந்த பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூருக்கு பக்கத்தில் இருக்கிற நோக்கியா தொழிற்சாலையிலேருந்து, பிலிப்ஸ் தொழிற்சாலையிலேருந்து இன்னும் கார் கம்பெனிகள் நிறைய கொண்டு வந்து இறக்கப்படுகிற போது ஸ்கார்ப்பில் வந்து மிகப்பெரிய தொழிலை ஈட்ட வேண்டும். அப்போ ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் நேரடியாக ஸ்கார்ப் வந்து அறிஞ்சவன் தான் அதை செய்ய முடியும். ஒன்று அந்த பொருளை எடுத்துக்கொண்டு விற்கிறதுக்கு தெரியணும், வாங்குறதுக்கும் தெரியணும். அதுக்கு முதலீடுகள் பெருமளவு தேவைப்படுகிறது. இப்போ padappai guna அவர்கள் என்ன செய்கிறார் என்றால், முடிச்சூரிலிருந்து படப்பை வழியாக மண்ணிவாக்கம், ஒரகடம், செம்மணஞ்சேரி, வாலசாபாத் போன்ற அந்த நெடுஞ்சாலைகளில் அமைந்திருக்கிற நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகளில் ரவுடிசத்தால் முதலீடுகளை இறக்கி ஸ்கார்ப்பை இவர் கையில் எடுக்கிறார். இதற்கு பக்கபலமாக அரசியல் புள்ளிகளும் அவருக்கு துணையாக நின்றார்கள். ஸ்கார்ப் அவ்வளவு சீக்கிரம் எல்லாரும் எடுத்துட முடியாது. நீங்கள் ஸ்கார்ப்புங்கிற ஒரு விஷயத்தில் போகும்போது ஆனால் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்படுகிறார். அதாவது நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும்னா அவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து வருமானம் கொட்டக்கூடிய அளவிற்கு இருக்கிற இந்த ஸ்கார்ப்பில் எண்ணற்ற ரவுடிகள் தான் இன்றைக்கு கோலோச்சி நிற்கிறார்கள். நீங்கள் வட சென்னையாக இருக்கட்டும், காஞ்சி மாவட்டமாக இருக்கட்டும், செங்கல்பட்டு மாவட்டமாக இருக்கட்டும், எல்லா இந்த பகுதியில் அல்லது திருவள்ளூர் மா மாவட்டமாக இருக்கட்டும், சென்னையை சுற்றி இருக்கிற புறநகர் மாவட்டங்கள் அனைத்திலும் ஸ்கார்ப்பை யார் கையில் எடுக்கிறார்கள் என்றால் மிக பிரபலமான ரவுடிகள் தான் கையில் எடுக்கிறார்கள். நீங்கள் வட சென்னையில் இருக்கிற ரவுடிகள் வந்து நாலு கோடி அஞ்சு கோடிக்கு வசதி படைச்சோன்னா, நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிற ரவுடிகள் நூறு கோடி இரநூறு கோடிக்கு லாபம் குளிப்பவர்கள். காரணம், அந்த அளவுக்கு அங்கே தொழில்கள் வளர்ந்து நிற்கிற எல்லா தொழிற்சாலைகளும் இவங்களுடைய அடாவடித்தனங்கள், அந்த நிறுவனத்தோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், மாதம் மாதம் கப்பம் கட்டேன்னா வேற மாதிரி ஆயிரும், தொழிலாளர்கள் நிறுத்துவோம். இப்போ ஸ்கார்ப்பில் உண்டே வேலை செய்ய விடுற பணியாளர்கள் தேவைப்படுவாங்க. நூற்றுக்கணக்கான பணியாளர்களை இறக்குமதி செய்வதற்கும் தகுதி வேணும்ல, பொருளாதாரம் வேணும்ல. அப்போ padappai guna வந்து அதை துணிச்சலாக இறங்கி இந்த இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு உட்பட்ட அனைத்து தொழில் நிறுவனங்களிலும் அல்லது தொழிற்சாலைகளிலும் இவருடைய கை ஓங்கி நிற்கிறது. அப்போ அவருக்கான வருமானம் நூறு இரநூறு கோடிகளை தாண்டி வளம் கொளிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் அவர் சின்ன சின்ன இந்த வழக்குகளை கையிலே வாங்கியிருந்தாலும் கூட பெரிய வழக்குகளுக்குள் நுழைகிறார். கொலை வழக்குகளில் மொத்தம் அவர் மீது ஏழு கொலை வழக்குகள் இருக்கிறது.
ஏதோ நண்பர்கள் ஏதோ நண்பருடைய கொலையில உள்ள இருக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
இல்லை, அவர் அதாவது படப்பை குணாவை சுற்றி, காஞ்சிபுரத்தை சுற்றி நிறைய ரவுடிகள். இந்த ரவுடிகளுக்குள்ளேயே ஒரு மோதல் மிகப்பெரிய அளவில் இருந்தது. என்னென்னா, ஸ்ரீதர் என்கிற ஒரு அவருடைய நண்பன் தான், அவருடைய கொலை என்பது தான் மிக பிரசித்தி பெற்ற கொலையாக காஞ்சிபுரத்திலே பேசப்பட்டது. அதுக்கு பின்னணியில் இருந்து இயக்கியது யார் என்றால் படப்பை குணாவாக பின்பு காவல்துறையால் அறிவிக்கப்பட்டது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இருங்காட்டுக்கோட்டை, ஸ்ரீபெரும்புதூர் போன்ற பகுதிகளில் நிறைய கொலைகள் வீழ்த்தப்பட்டது. அதுக்கு பின்னணியில் என்ன காரணம் சொன்னால், தொழிற்சாலைகளில் இந்த ஸ்கார்ப் பிரச்சனையில் தடையாக இருக்கக்கூடியவர்கள் யாரேனும் இருந்தாலும் அவர்களை முடிச்சு கட்டுற வேலையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கிட்டத்தட்ட வந்து எட்டு கொலைகள், பன்னிரெண்டு கொலை முயற்சிகள் இவர் மீது பதிவு. மொத்தம் ஐம்பத்தெட்டு வழக்குகள் பதிவாயிருக்கிறது. அடிதடி பிரச்சனைகள், ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து என்று இதையெல்லாம் இவர் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவியார் வந்து அங்கே ஒரு வார்டு கவுன்சிலராக வெற்றி பெறுறாங்க. அந்த அளவுக்கு பணத்தை வாரி இறக்கிறாங்க.
ம்
பிறகு இவர் தப்பிப்பதற்கு, வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்கு இவர் என்ன செய்கிறார்? பாரதிய ஜனதாவை தேர்வு செய்கிறார். சரி, பாரதிய ஜனதா ஆ
அது பின்னாடி வரலாம், பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னாடி வரலாம். இந்த இவ்வளோ ரவுடிசம், இவ்வளோ கொலை வழக்கு இப்படியெல்லாம் இருந்தாலும் நேரடியாக இவர் வந்து எந்த கொலைகளையும் செய்யலை.
ம் ம்
ஆனால் அவருக்கு அவருக்கான இந்த வழக்குகள் இருக்கு, எல்லாமே மறைமுகம் திரைமறைவாக தான் இருக்குது. அது போல எதுவுமே முன்விரோத கொலைகள்லாம் இல்லைன்றாங்கல்ல, அது எப்படி பார்க்க?
ம் இல்லை, அதாவது கூலிக்காக கொலை செய்வது அது ஒன்று இருக்குல்ல.
ஒருவனை போட்டு தள்ளணும்னா நீங்கள் வந்து இந்த padappai guna போட்டு தள்ளிய நபர்கள் அந்த எட்டு கொலைகளை நீங்கள் வரிசைப்படுத்தி பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுமைகள், இவருக்கு எதிராகவே நின்றவர்கள்னு சொல்லிட முடியாது.
ம்.
ஒரு நிறுவனத்தில் அவங்க முதலீடு போட்டிருப்பாங்க அல்லது முதலீடு கேட்டிருப்பாங்க. பஞ்சாயத்து எப்படி போகுதுன்னு சொன்னால், ஒரு நிறுவனத்தை தொடங்குவதற்கு போதிய தொகை இல்லை, சரி நானும் உன்னோட சேர்ந்து அந்த இவ்வளோ தொகை இத்தனை கோடி போடுறேன் நம்ம நடத்துவோம். அப்போ ஒரு கட்டத்தில் மூணு கோ மூணு ஆண்டு நாலு ஆண்டு நகர்ந்து போகும்போது லாபம் குளிக்குது. அப்போ என்ன செய்கிறான், நான் தனியாக பிரிஞ்சு போகும்போது பிரிஞ்சு போனவனை பற்றி அந்த முதலாளி இந்த முதலாளியை பற்றி கம்ப்ளைண்ட் எங்கே வருது? படப்பை குணாக்கிட்ட வருது. இப்போ padappai guna என்ன செய்கிறார் என்றால், ரெண்டு பேரையும் வச்சு பேசணும்ல, அப்படி இல்லை, ஒருத்தனை தூண்டி விட்டு ஒருத்தனை காலி பண்ணணும். அப்போ தூண்டி விட்டவன்ட்ட காசு வாங்கிக்கிறது, காலி பண்ணவன்ட்டையும் காசு வாங்கிக்கிறது. இந்த ரெட்டை வேடம் போட்டதுனால தான் இப்படியெல்லாம் வந்து இன்றைக்கி ஏ ப்ளஸ் குற்றவாளியாக காவல் காவல்துறை இன்னொரு ஒரு விஷயத்தை பண்ணணும். என்னென்னா, ஒருத்தனை வந்து வளர்த்து விடணும் அப்படின்னா அவன் மேலே வழக்கு போடணும்.
ம்.
காவல்துறை அதிகாரிகளே படப்பை குணாவிடம் கைகட்டி கொண்டு காசு வாங்கிய கூட்டமெல்லாம் நிறைய உண்டு. ஏடிஎஸ்பி எல்லாம் காசு வாங்கியிருக்காங்க, டிஎஸ்பி காசு வாங்கியிருக்காங்க. ஒரு முறை வந்து ஏடிஎஸ்பி ஒருத்தர், காஞ்சிபுரம் ஏடிஎஸ்பி வந்து எஸ்பி வந்து சொல்கிறார், ஏன் இன்னும் கைது பண்ணாமல் இருக்கிறீங்க, இத்தனை வழக்கு இருக்குது அப்படின்னு. சார் வர்ற எல்லா அதிகாரியும் அவர்கிட்ட காசு வாங்கிட்டா எப்படி சார் கைது பண்ண முடியும்? அப்போ அந்த லெவலுக்கு வந்து அவங்க வந்து அதிகாரிகள் மட்டும் தான். நான் நான் பல வலையொலித்தளத்தில் சொல்கிறேன், ஒரு குற்றவாளியை உருவாக்குவதே காவல்துறை தான்.
இப்போ க படப்பை குணாவை காவல்துறை எந்த அடிப்படையில் உருவாக்குனாங்கன்னு சொல்றீங்க?
இல்லை, அதான் சின்ன சின்ன நான் ஆரம்ப நிலையில சொன்னேன், சின்ன சின்ன வழக்குகளை பதிவு செஞ்சாங்க, ஆதாரமற்ற வழக்குகளையும் கூட்டினாங்க.
காவல்துறையுடைய பங்கு எங்க இருக்கு?
சில ஆதாரமற்ற வழக்குகளை இவரை கொண்டு வந்து அதில் கட்ட பஞ்சாயத்து நடத்த விட்டாங்க. அந்த கட்ட பஞ்சாயத்தில் வர்ற பணத்தை மாமூல் கொடுத்தாரு padappai guna. அப்போ நல்ல மாமூல் வருகிற போது படப்பை குணாவை பல்வேறு வழக்குகளில் சம்மந்தப்படுத்தி அந்த வழக்குகளின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை இவர்கள் பங்கிட்டு கொண்டார்கள்.
ம். ம்.
நீங்கள் கிட்டத்தட்ட பதினோரு ஏடிஎஸ்பிகள் இவரை பிடிப்பதற்கு, இவருடைய வழக்கை பார்ப்பதற்கு இத்தனை பேரை தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக மாறி மாறி ஆண்ட திமுக அண்ணா திமுக மாற்றிருக்கு. அப்போ இவரை உருவாக்கியது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, அவர் நேரடியாக அதை நேரடியாக தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பணம் இருக்குது, பணத்தை கொடுத்தா வேலை செய்ய போகிறான். பணம் இல்லாதவன் தான் நேரடியாக போய் தாக்குதல் தொடுப்பான்.
ம்.
நீங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்தவர்கள் யார்? பணம் இல்லாதவர்கள். எங்கேருந்து பணம் வந்தது? எவனோ ஒருத்தர் கொடுத்தா முடிச்சிட்டாங்க. அப்படித்தான் இங்கே வந்து நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் என்னென்னா, அண்மையில் கூட ஒரு என்கவுண்டர் நடந்தது காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அதுக்கு முந்தையே அந்த என்கவுண்டருக்கு முன்னாடி ஒருத்தரை வந்து போடுறாங்க இங்கே காஞ்சிபுரத்தில். பரம்பரை பரம்பரையாக அண்ணனை வெட்டியதற்காக தம்பி பல பலி எடுக்கிறான், இவன் பலி எடுத்துட்டாங்கிறதுக்காக அவங்க இந்த கூட்டத்தையே சரிக்கிறாங்க. இப்படி மாறி மாறி நடக்கிற போனாண்டு நடந்தது. போன தீபாவளிக்கு பிறகு நடந்த கொலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே படப்பை குணாவோடு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக தான் இருக்குது.
ம்.
அப்போ படப்பை குணாவுடைய கிளை பிரிவுகள் ஏராளமான பேர் இன்னும் இருக்கிறார்கள்.
ம். இல்ல அதான் இப்போ ஒரு கோயிலுக்கு வரதா இருந்தா கூட நூற்றுக்கணக்கான பேரு படப்பை குணாவோடு இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
ம் ம்
இவ்வளோ காவல்துறையில போயிருக்காரு, பல வழக்குகள் இருக்கு, குண்டர் சட்டங்கள்லாம் போடப்பட்டிருக்குது. அப்படி இருந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவருக்கு பெற்றிருக்கிறாருன்னா எப்படி அது?
ஆறு முறை குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கிறது. அதாவது இவர் போறாரு சொன்னால் இவரை பற்றி என்ன பாட்டு பாடுவதற்கு ஒரு கூட்டம், காணா பாட்டு. அது சும்மா இல்லை. அவர் வந்து அவரை புகழ்ந்து, அப்போ அந்த அந்த வெறி உச்சத்துக்கு ஏறிடும்ல. நீங்கள் அவருக்கு பாட்டு பாடினவன்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த காணா பாட்டு எல்லாம் தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்.
ம்.
இவர்கள் எல்லாருமே எதுக்காக போய் பாடுறாங்கன்னா பணத்துக்காக. கொடுக்குறாரு பணம், பாட போகிறோம், ஏதோ ஒரு புது வரியை போடு வாழ்த்துவோம். ஆக படைப்பதாகைகளோடு அவர் வந்து உலா வருகிறார் என்றால் நான் என்ன கேட்குறேன்னா, குற்றமே செய்யாதவன் தாராளமாக நடு ரோட்டாக நடந்து போகலாமே, ஏன் இத்தனை அடியாட்கள் பின்னாடி? சொகுசு கார், மூன்று கோடி நான்கு கோடிக்கு பெருமானம் உள்ள கார்களை வைத்து கொண்டிருக்கிற ரவுடி. நான் தான் முதவே சொன்னேன், வடசென்னையில் இருக்க நாலு கோடிக்கு வசதி படைச்சவன்னு சொன்னால் காஞ்சிபுரத்தில் நானூறு கோடிக்கு உள்ளவன் தான் வசதி படைச்சவன்.
ம்.
அப்போ அந்த லெவலுக்கு வந்து சொகுசு கார்களில் வர்ற அளவிற்கும் படைப்பதாகையினுடைய நூறு பேரை கூட வச்சிருக்கிறான், அவனுக்கு நூறு பேருக்கு சாப்பாடு என்ன செலவாகும் யோசிச்சு பாருங்கள்.
ம்.
நீங்கள் ஒவ்வொரு முறை ஒரு கல்யாணத்துக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க, நூறு பேர் படை திரண்டு வருவான்.
ம். ம்.
அங்கொண்டே ஒரு லட்சத்தி ஓராயிரம் ரூபா ரெண்டு லட்சத்தி ஓராயிரம் ரூபான்னு அப்படி பணத்தை வாரி இறைக்கிறது. ஏன்னா அவர் உடல் உழைப்பு செய்து பணம் அல்ல, ஸ்கிராப்பில் வர்ற கோடி கணக்கில் கொடுத்தது, ரவுடிசத்தில் வந்து கட்ட பஞ்சாயத்தில் பெரிய கோடி கணக்கில் பஞ்சாயத்து பணம் வந்துக்கிட்டு இருக்குது. ஏக்கர் கணக்கில் ஏமாற்றப்பட்டு கிட்டத்தட்ட பல்வேறு சொத்துக்கள் இவர் கையகப்படுத்தி இருக்கிறாரு. இதையெல்லாம் வந்து இப்போ நம்ம ஏற்கனவே கடந்த ஆண்டு இந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு ஒரு ஒருத்தரை கொண்டாந்து போட்டாங்க, வெள்ளத்துறைன்னு ஒருத்தர். அந்த பயந்தாங்குழி வெள்ளத்துறை என்ன செஞ்சாருன்னா, அவரை கொண்டாந்து போட்டோன்னே இந்த padappai guna பயந்து போயிட்டான், சரண்டரு.
ம்.
அந்த ஆள் வந்து பதவி முடிஞ்சு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்கு போயிட்டார். இவரை ஸ்பெஷலாக கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு ஒருத்தரை கொண்டாந்து போட்டு அந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிட்டின்னு சொல்லக்கூடிய வெள்ளத்துறையை வந்து ஏமாந்து தான் போனார். என்ன காரணம்னா அழுத்தம். இப்போ இன்னைக்கு மத்திய
இல்லை, அது அந்த அளவுக்கு இவ்வளோ குற்ற வழக்குகள் இருக்கு, ஆறு மணி குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்குது, கொலை வழக்கு நேரடியாக தான் இருக்காரு. அப்படி இருந்தும் வெளியில சுதந்திரமா சுதந்திரமா சுத்திர சுதந்திரமா செயல்படுறாரு அப்படின்னா அப்போ இவருக்கு இவர் மேல் நடவடிக்கைகள் அரசுகளுக்கு என்ன தடை இருந்திருக்குதா நீங்க பாக்குறீங்க?
அதாவது என்னென்னா, இப்போ கைது பண்ண வர்றாங்கன்னா முன்கூட்டியே அவருக்கு தகவல் வந்துடும், எங்கே காவல் நிலையத்திலேருந்தே உன்னை கைது பண்ண போகிறாங்க அப்படின்னா உடனே அவர் என்ன செய்வார், ஆந்திராவில் போய் தலைமறைவாக.
ம்.
ஒரு நாலு மாதத்துக்கு இவங்களே சொல்லிடுவாங்க, நாலு மாதத்துக்கு வெளியில் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு. சரி ஓகே, இந்தா ஒரு பத்து லட்ச ரூபா நீ வச்சுக்கோ எனக்கு சொன்னது. அப்போ அவன் ஏன் சொல்ல மாட்டான்? அங்கே இருக்கிற போலீஸ்காரர்களே பணம் குளித்தார்கள். அப்போ இவர் நாலு மாதம் என்ன செய்வார்னா, இந்த பிரச்சனையெல்லாம் முடிகிறவரை அடங்குறவரை அந்த பக்கம் இருந்துட்டு அப்புறம் லாவகமாக இங்கே வருவார். அதுக்கு இடையில அமைச்சர் பெருமக்களோட பேசிடுவார், மத்திய அமைச்சரோடலாம். ராதாகிருஷ்ணன் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மந்திரியாக இருக்கிறார், முன்னாள் அமைச்சர்.
முன்னாள் அமைச்சர்
அவர் அவரை வீட்டுக்கே தேடி போய் அவரை சந்தித்து பேசுகிற அளவுக்கு உறவு இருக்குன்னு சொன்னால் அப்புறம் என்ன இருக்குது?
padappai guna பாஜகவில் போய் இணைகிறாரு, ஓபிசி மாவட்ட தலைவர் பொறுப்பு தராங்க. இப்போ இவர் பாஜகவில் இணைஞ்சதுக்கு என்ன காரணம்? இப்போ அமைச்சர், சென்ட்ரல் மினிஸ்டர், முன்னாள் முன்னாள் அமைச்சரே வந்து நேரடியாக வந்து பார்க்குறாருன்னா அதோடைய காரணங்கள் என்ன?
அதாவது வந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும், சொத்துக்களை பாதுகாக்கணும், வாங்கிய பணங்களை பாதுகாக்கணும். அதோடு மட்டுமல்ல, இனிமேல் எடுக்கக்கூடிய டெண்டர்களுக்கு முறையாக நம்மளுக்கு வரி வரணும், பணம் வரணும். அந்த எந்த ஒரு தொழிலாளர் இருந்தாலும் நம்மளை விட்டு கையை விட்டு வெளியில் போயிடக்கூடாது. அப்போ அதுக்கு ஒரு அரசியல் கட்சி தேவையில்லை. இப்போ மாநில கட்சி வந்து இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற நான் சொன்ன பகுதிகளில் இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு இருக்கிற தொழிற்சாலைகள்லாம் எந்த அகில உலகம் முழுக்க இருக்கிற நிறுவனங்கள்லாம் இங்கே வந்து இறங்கி தொழில் பண்ணி, ஜப்பான்லேருந்து கிட்டத்தட்ட பதிமூணு நிறுவனங்கள் இருப்பதாக செய்திகள், அமெரிக்காவிலேருந்து மூணு நிறுவனங்கள் இங்கே வந்து இறங்கி இருக்குது. அப்போ வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கே வந்து முதலீடுகளை போட்டு அவர்கள் ஒரு தொழிற்சாலை உருவாக்கி அங்கே நூற்றுக்கணக்கான பணியாளர்களை வந்து இறக்கி வேலை வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இப்போ இவர் என்ன பண்ணுவார்? அந்த நிறுவனத்திலேருந்து ஒரு நூறு பேரை வேலைக்கு நிப்பாட்டிட்டாங்க, வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் யாருக்கு நட்டம்? ஆளுகளை கொண்டே இறக்குமதி செய்யப்பட்ட படப்பை குணாவுக்கு தான் நட்டம். அப்போ யாரோ ஒரு ஆள் வந்து அரசியலில் வேணும்ல. என்னப்பா நம்ம தம்பி தப்பா, அவருடைய ஆட்கள் தப்பா இங்கே பணி செய்கிறாங்க, நீ அதெல்லாம் அந்த அந்த டெண்டரை கிழிச்சு போடு, அவங்க தான் வேலை செய்வான்னு பேசுகிறதுக்கு ஒரு அமைச்சர் வேணும்ல, பேசுகிறதுக்கு ஒரு கட்சி வேணும்ல. அப்போ padappai guna என்ன பண்ணுறாருன்னா, மாநில கட்சியில் நம்ம சேர்ந்தா அவ்வளோ பெரிய பாதுகாப்பு இருக்காது, மத்திய கட்சியில் இருக்கிற அகில இந்திய கட்சியோடு நாம் இணைந்தால் எல்லா வெளிநாட்டு நிறுவனங்களிலும் நாம் வந்து முதலீடுகளை போட்டு ஸ்கார்ப்பில் வந்து மிகப்பெரிய பணத்தை வளங்கொழிக்கலாம் என்பது தான் அவருடைய திட்டமாக இருந்து பாரதிய ஜனதாவில் சேர்றாரு. சேர்ந்த உடனே அவருக்கு ஓபிசி தலைவரை அன்னைக்கு இருந்த தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்த தமிழிசை வந்து அந்த பதவியை கொடுத்தாங்க. இன்னைக்கு அது அவர் அவர் அந்த பதவியில் தொடர்றாரு. இப்போ இதுக்கு அண்ணாமலை இதுக்கெல்லாம் என்ன விளக்கம் சொல்ல போகிறாரு அப்படின்னு இன்னைக்கு நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே குறிப்பிட்டதை போல ஒரு தண்ணி பாய்ச்சுற பிரச்சனை, மோகன்குமார் அப்படிங்கிற ஒருவருடைய வயலில் தண்ணி பாய்ச்சுற பிரச்சனையில் அடிதடி வழக்கு. இந்த அடிதடி வழக்கில் வந்து காவல்துறை ரெண்டாண்டு காலமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்றைக்கி எடுக்க வேண்டிய சூழலுக்கு ஆளுங்கட்சிக்கு ஏதோ ஒரு நெருக்கடி இருக்குது. இப்போ ஆளுங்கட்சி என்ன செய்யுதுன்னு சொன்னால், நீங்கள் பாருங்கள், ஒரு பக்கம் தமிழிசை சவுந்தரராசன் மும்மொழி கொள்கை ஆதரவாக களம் இறங்கி போராடுகிற இந்த சொல்ல அவர் கைது செய்யப்படுகிறார். அதே நேரத்தில் படப்பை குணாவும் இன்னைக்கு கைது செய்யப்படுகிறார். என்ன வழக்கு? மோகன்குமார் கொடுத்த வழக்கில். அப்போ கொலை வழக்கெல்லாம் விட்டுட்டாங்க, அடிதடி வழக்கில் இன்னைக்கு கைதாகிறார். எப்போதுமே அரசாங்கம் ஒரு விஷயத்தை செய்யும், என்னன்னா முக்கிய குற்றம் நிகழ்ந்த ஒரு வழக்கில் ஒருவன் சம்மந்தப்பட்டிருக்கிறான்னா அந்த வழக்கில் பிடிக்க மாட்டான். அது எப்போ பிடிப்பாங்கன்னா வச்சு செய்யறதுக்காக அந்த வழக்கை பெண்டிங்கில் வச்சுருப்பாங்க. சின்ன சின்ன வழக்குகளில் பிடிச்சி உள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவனை எப்படி டார்கெட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சந்தேகம் இருக்குது, padappai guna விரைவில் என்கவுண்டர் கூட செய்யப்படலாம். அதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. ஏன்னா ஐம்பத்தெட்டு வழக்குகள் இப்போ நம்ம தான் பார்த்துருக்குறோம்ல, தமிழ்நாட்டில் நடக்கிற என்கவுண்டர் வழக்கு, என்கவுண்டர் நிகழ்வுகள் எல்லாம் ஜோடிக்கப்பட்டதாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட மூன்று பேர் ஜோடிக்கப்பட்டது தான் நம்ம தொடர்ச்சியாக சொன்னோம். இப்போ padappai guna விஷயத்தில் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க, ஐம்பத்தெட்டு வழக்குகள் நிலுவையில் இருக்குது. இவரை பதினஞ்சு நாள் ரிமாண்ட் அடிப்பாங்க. இந்த பதினஞ்சு நாளைக்குள்ள ஒரு முப்பது வழக்குக்கு அவருக்கு வாரண்ட் வரும். அப்போ அவரை மேலும் அழுத்தம் கொடுத்து இன்னொரு குண்டாசை போடுவாங்க.
இது ஒரு வகையில் பாஜக கொடுக்கப்படுகின்ற ஒரு அழுத்தமாக புரிஞ்சுக்கலாமா?
அப்போ எப்படி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவனுக்கு பாரதிய ஜனதாவே அழுத்தம் கொடுக்கும்? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல இல்ல திமுக இது மூலம் பாஜகவுடைய நபர்கள் கொடுக்கிற ஒரு அழுத்தமா புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது நீங்கள் ஒரு செய்தி நான் உங்களுக்கு எல்லாமே அண்டர் டீலிங்கில் தான் போயிட்டுருக்கு. திமுக பாரதிய ஜனதா ரகசிய உடன்பாடு இருக்குது இல்லைன்னு சொல்கிறீங்களா? மறுக்கிறீங்களா? இருக்குது. ஆனால் காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை அங்கே வந்து ஒரு அரசியல் தன்மையற்ற நிலைப்பாடுகளில் திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏதோ ஒன்று இருக்குது. அந்த நெருக்கடியை சமாளிக்கணும்னா இது போன்ற ஆட்களை களை எடுக்கணும். இப்போ தாமோ அன்பரசனுக்கு வந்து padappai guna வந்து சவாலாக இருப்பார். நீங்கள் பழைய நீங்கள் விஷயத்தை பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் வந்து பண்ணையார்கள் ஆதிக்கம் நிறைய, மணமேல் சங்கருங்கிற ஒரு போராளி வந்து என்ன செஞ்சார்? சாதியவாதிகளை களை எடுத்தார். என்ன நடந்தது கடைசியாக? வாண்டையாரை வந்து பூண்டி வாண்டையாரை போடுறதுக்கு முடிவு பண்ணி அழகாக வந்து எப்படி போடுறாங்க, இவரை என்கவுண்டர் பண்ணுறாங்க கந்தர்வக்கோட்டையில், புதுக்கோட்டை மாவட்டத்தை. யாரை?
ம்.
மணமேடு சங்கரை போட்டு அடுத்த நிமிஷம் அந்த கொலைக்கு காரணம் யாரா, பின்னணி யாரானா ஒரு மாவட்ட செயலாளர் அரசுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கிறாரு. அப்போ அவரை போட்டு போட்டுறணும். என்ன செஞ்சாங்க? குறை செந்திலும் குரங்கு சிவாவும் தட்டுத்தாம்பலத்தில் பத்திரிக்கை அடிச்சுட்டு போய் எனக்கு கல்யாணம் சொல்லி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு வெடிகுண்டு வீசி வெட்டி கொண்டுட்டு வராங்க. பதிலுக்கு பதில் செஞ்சாங்களா இல்லையா? ஏன் இப்போ இங்கே நடக்கக்கூடாது? இதே தான் அரசு வந்து அதற்கு யாருக்கு தேவையோ யார் தேவையோ அவங்களுக்கு சாதகமாகத்தான் இயங்கும். இப்போ நீங்கள் padappai guna விஷயத்தில் தாமோ அன்பரசனுக்கு ஏதாவது இடைஞ்சல் இருக்கலாம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் படப்பை குணாவை.
ம்.
அப்போ தாமோ அன்பரசன் என்ன சொல்லியிருப்பார் அரசுக்கிட்ட, ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, தேர்தல் நெருங்கிருச்சு, அடுத்த களத்தில் நிற்கணும், அந்த தொகுதிகளில் நம்மளுக்கு பின்னடைவாயிரும் இவனால், அது கொஞ்சம் கவனிச்சு விடுங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ மோகன்குமார் கொடுத்த வழக்கில் வந்து உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னணியில் மறைந்திருக்கிற சக்திகள் என்ன, யார் அப்படின்னா இதுவாக தான் இருக்கணும்.
ம்.
அரசியல் பின்புலம் இல்லாமல் எந்த ஒரு காயும் தமிழ்நாட்டில் நகராது, அது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி.
ம்.
ஆக இன்றைக்கு padappai guna கைது செய்யப்பட்டிருந்தாலும் என்ன வந்து நீதியரசர் முன்னில் நிலைநிறுத்தப்படவில்லை. ஆனால் நூறு சதவீதம் பதினஞ்சு நாள் வந்து ரிமாண்ட் அடிப்பாங்க. இப்போ என்ன செய்வாங்க, அவரை வெளியில் எடுக்கிறதுக்கான வேலைகளை விரைவாக செய்வாங்க.
ம்.
ஆனால் அரசு என்ன செய்யும், வெளியில் விடக்கூடாதுன்னு சொல்லுவோம். காரணங்களை வைக்கும். ஐம்பத்தெட்டு வழக்குகள் இருக்குது. ஐம்பத்தெட்டு வழக்கு எப்படி வந்துச்சு? ஜோடிக்கப்பட்ட வழக்குகளே அதில் நிறைய இருக்குது. படப்பை குணாவே வந்து ஒரு இடத்துல என்ன செய்யறாருன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு சைக்கிளில் போனவனை போய் வழிபறிச்சு வாங்கியதாக ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ பத்தாயிரம் ரூபாய்க்காக போய் பத்து கோடி இருபது கோடி பறிக்கிற கூட்டம் பத்தாயிரத்துக்கு போய் எப்படி நிற்கும்? அப்போ இந்த வழக்கு நீர்த்து போகும்ல, கேள்வி கேட்பாங்கல்ல.
ம்.
அவரே என்ன சொல்றாரு padappai guna, ஏன்னா பத்தாயிரத்துக்கும் போய் என்னை ஒரு வழக்கில் சேர்க்குறீங்களே, இதெல்லாம் நியாயமானு கேட்குற அளவிற்கு தான் இப்போ வந்து இருக்குன்னு சொன்னால், காவல்துறை வந்து சில இடங்களில் மெத்தன போக்கோடு யாரை எப்படி தப்பிக்க விடலாம். இப்போ padappai guna ஒரு வேளை தப்பித்தால் என்கவுண்டர்கள் இல்லாமல் அவர் சரியாக இந்த வழக்கை முடித்து விட்டு வெளியில் வருகிறார்னு சொன்னால் கப்பம் கட்டியிருப்பாங்க நிறைய, கோடிக்கணக்கில் வந்து காவல்துறைக்கு கப்பம் போயிருக்குங்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு பண்ணுறேன்.
ம்.
அப்போ அது இல்லாமலாம் யாரும் நடக்காது, எதுவும் நடக்காது. காவல்துறை உருவாக்குவதும் காவல்துறை, உருக்குலைய வைப்பதும் காவல்துறை. அவனுக்கு தேவைன்னா காவல்துறை அவனை வச்சுக்கும், தேவையில்லையா முடிச்சு விட்டுரும்.
ம்.
நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். இப்போ கடந்த எடப்பாடியார் ஆட்சியில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்ன ஹான்ஸ்னு ஒரு போதைப் பொருளை எடுத்துகிட்டு போய் சட்ட வளாகத்தில் காட்டினா இப்படிலாம் விற்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஏன் அதிமுக திருப்பி செய்யக்கூடாதுன்னு நான் கேள்வி கேட்கிறேன். எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க. கே கே நகர் சரக காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட இடங்களில் எனக்கு தெரியவே பதினோரு இடங்களில் விற்பதாக செய்தி. அப்போ இந்த அரசுகள் பெரிய யாரோ ஒளிஞ்சிருக்கான், எவனே ஒரு பெருத்த பெரியவன் ஒளிஞ்சிருக்கான், அவன் கொடுத்து அனுப்புறான், எல்லாருக்கும் பிரித்து விட்றான், வித்துரு பார்த்துக்குவான். அந்த பெரியவன் அரசை கண்காணிச்சுக்கிறான், விற்கிறவன் காவல்துறை கண்காணிச்சுக்கிறான். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இந்த இதே போல தான் padappai guna விஷயத்திலும் காவல்துறை அதிகாரிகள் அல்லது காவல்துறை நண்பர்கள் படப்பை குணாவை வீழ்த்துவதா அல்லது வாழ்த்துவதா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தா பணம் நிறைய கொடுத்தா வாழ்த்தும், கொடுக்கலைன்னா வீழ்த்தும். ஆக படப்பை குணாவினுடைய இந்த கைது நடவடிக்கை என்பது இது சரியான நேரத்தில் சரியான யுக்தியை தமிழ்நாடு அரசு கையாண்டிருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. இப்போ கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தேர்தல் நெருங்கிருச்சு. எப்படி வந்து மணல்மேடு சங்கர் மிகப்பெரிய சவாலாக டெல்டா மாவட்டங்களில் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சவாலாக இருந்தாரோ, அதை போல இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு padappai guna சவாலாக திமுகவிற்கு இருக்கலாம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அரசியல் தானே, அரசியல் திணிக்கப்பட்டிருக்கிறதானே. யாரை எங்கே படுகொலை செய்தால் எளிதில் நாம் வெற்றி பெறலாம் என்கிற கணக்கும் போடுகிறது ஒவ்வொரு கட்சியும். ஆகையால் padappai guna இன்றைக்கு அதிகார மையத்தால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் அதிகார மையத்திற்கு அவர் காசை கொடுத்தால் வெளியில் வருவார், காசை கொடுக்க மறுத்தால் சுட்டு வீழ்த்தப்படுவார். இதுதான் வரலாறு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.